அடிப்படை உரிமை எங்களின் அடிப்படை உரிமையை எங்களுக்கு உறுதி செய்தது எங்களின் அரசு பள்ளியே. அரசு பள்ளியே நம் அடையாளம், அதுவே நம் வழிகாட்டி, நம் ஆசிரியர்களே நம் கலங்கரை விளக்கம். அனைவருக்கும் சமத்துவமான கல்வியை சமூக நீதியுடன் உறுதி செய்த அரசு பள்ளியின் வளர்ச்சி என்பது நம் அனைவரின் கூட்டு துணை நிற்பதை உறுதியாக கருதாமல் நம் கடமையாக கருதுவோம். நம் பள்ளியின் மேம்பாட்டிற்காக ஒருங்கிணைந்து செயல்படுவோம். கல்வி என்னும் பயணத்தில் உறுதி ஏற்கிறோம். நம் பள்ளி நம் பெருமை, நம் பள்ளி நம் பெருமை, நம் பள்ளி நம் பொறுப்பு, நம் பள்ளி நம் பொறுப்பு.
அரசு நலத்திட்டங்களை மிக எளிதாக அனைத்து மக்களிடமும் எடுத்து செல்கின்ற சிங்க பெண்மணியாக வருகின்ற நம் அடிஷனல் கலெக்டர் மேடம் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் கழக நிர்வாகிகள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் காலை வணக்கங்கள். நம்ம இப்ப வந்து நூறாவது வருஷ ஃபங்க்ஷனை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது நம் நகரத்துல நடக்கிறது நமக்கு கிடைச்ச பெரும் பெருமையும் பாக்கியமும் கூட. இப்பள்ளியில படிச்ச பல மாணவர்கள் வந்து பெரிய வியாபாரிகளாகவும் லாயராகவும் டாக்டர், இன்ஜினியர் பல துறைகளில் தடம் படைத்துள்ளனர். இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் இங்க அமர்ந்திருக்க நீங்களும் நிச்சயமாக பல்வேறு துறைகளில் சாதனையாளர்களாக திகழ்வீங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அந்த காலத்துல சொல்லுவாங்க, பிச்சை எடுத்தாவது குழந்தைய படிக்க வைங்கன்னு. ஆனா நம்மளுக்கு இப்ப அந்த பிரச்சனையே இல்லை. நம்ம படித்தா மட்டும் போதும். தாயாக, தந்தையாக, நல்ல வழிகாட்டியாக, நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் உங்களுக்கு நிறைய நல்ல திட்டங்களை கொடுத்து இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்கள் வழியில் நாம் சென்றால் நிச்சயமாக சாதனையாளர்களாக நம்ம வருவோம். நல்லதையே சிந்திங்கள், நல்லதையே செய்யுங்கள், ந- சாதனையாளர்களாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து கூடுதல் கூடுதல் ஆட்சியர் அவர்களை.
அதுக்கப்புறம் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இங்கே படிக்க காரணம் வந்து பாட்டு தான். ஏன் அப்படின்னாக்க, நான் கோயம்புத்தூரில் டென்த்து முடித்த உடனே கவர்மெண்ட் ஐடிஐயில் படிக்க போயிருந்தேன். அங்கே முடிச்சுட்டு அங்கே ப ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு பள்ளியிலையும் வந்து ஒரு ஒரு கல்லூரிலையும் வந்து விளையாட்டு பீரியடுன்னு இருக்கும், பிடி பீரியடு. அங்கே வந்து பாட்டு பாடுவோம். அப்படி வந்து பாடின உடனே சரி இசைக்கல்லூரியில் சேர்றதுக்கு அங்கேயே அப்போ ஒரு ஐடியா சொன்னாங்க. அப்போனா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்தா கல்லூரி சேரலாம் அப்படின்னு நினச்சி திரும்பவும் விருதாச்சலத்திலே இப்போ வந்து நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாய்ஸ் இங்கே தான் சேர்ந்து படித்தேன். இப்போ இங்கே தான் வந்து ப்ரேயரில் வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடிட்டு இருக்கும்போது ஒரு முறை கரண்டு கட் ஆகிடுச்சு, பாதியிலே நின்றுட்டுது. அப்போ வந்து நாங்கள் குள்ளமாக இருக்கிறவங்க முன்னாடி நின்று பாடுவோம். அப்போ வந்து டக்குன்னு ஃப்ரண்ட்டில் வந்து நான் அந்த கண்டினியூவாக பாடினேன். அப்போ தான் ஹெச்எம் என்ன சொன்னாங்க, டெய்லி பேசாமல் அந்த ரேடியோவில் போடாமல் தம்பி இவனையும் பாட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாட சொன்னாங்க. அப்படி பாடி மாவட்ட லெவலில் அப்போ சந்தீப் சக்சேனா சார் கலெக்டராக இருந்தார், நம்ம எஸ்பி சாராக சைலேந்திர பாபு சார் இருந்தார் கடலூர் மாவட்டம். அப்போ வந்து வெள்ளி பதக்கம் வாங்கின மாவட்ட லெவலில் இங்கே நம்ம பள்ளியிலேருந்து போயிட்டு இந்த அதாவது நான் இப்போ தான் வந்திருக்கிறேன். அதனால் அதை பாடிட்டு அப்போ அந்த வெள்ளி பதக்கம்லாம் வாங்கிட்டு அப்போ அப்போ அதுக்கப்புறம் சென்னைக்கு போயிட்டு பாடினோம். உண்மையிலேயே அது சாதாரண விஷயம். ஏன்னா ஒரு டிவியில் இப்போ சூப்பர் சிங்கரில் பாடுறதே நம்ம பெருசாக பார்க்குறோம். அன்னைக்கு போய் பாடுறது இன்னைக்கு ஒரு ஆயிரம் படம் கிட்டத்தட்ட அப்படிங்கிறது வந்து அதுவும் நம்ம பள்ளியில் நம்ம ஊர்லேருந்து. ஏன்னா நம்ம மதுரை மண்ணான்னு கேட்பாங்க நிறைய டைம் எல்லாரும் நீங்கள் பாடுறத பார்த்து தஞ்சாவூரான்னு கேட்பாங்க. ஆனால் விருதாச்சலம் சார் எங்கள் ஊர் அப்படின்னு நம்மளுடைய நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்காக ஒரே ஒரு அம்மா பாடல் பாடி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஆக்காட்டி விரல பூடிச்சி ஆக்காஞா சொல்லி கொடுப்ப, அன்னாட கூட கூடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுப்ப, காலை வெட்டி நாட நட்டு கால் சட்டை தச்சி கொடுப்ப, சிறுவாடு சேர்த்து வச்சி சீரெட்டொன்னு வாங்கி கொடுப்ப, கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப அம்மா.
கொஞ்ச நேரம் காண நாங்கமே பதறி நிப்பேன், காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏன் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வச்சேன், தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, உன்னை விட உலகத்தில எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா. எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. நன்றி, வணக்கம். Thank you.
சொல்லிய பிறகும் இந்த பள்ளியின் மீதும் பள்ளி மாணவர்கள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் கொண்ட அன்பும் மதிப்பும் மரியாதையை முன்னிட்டு அழைப்பு விடுத்த.
பள்ளியிலே படித்து மேல்நிலை கல்விக்கு வருகின்ற காலத்துல தமிழ் புதல்வன் திட்டம் என்கின்ற ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. எதுக்காக? நீங்கள் எல்லாம் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்கு ஊக்குவிப்பதற்காக. இந்தியாவிலேயே முதன் முதல்ல சாதாரண அடிப்படை கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கு கூட காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கின்ற ஒரே முதலமைச்சர் நம்முடைய ஒரே ஒன்றை நிறைவாக சொல்லிக்கொள்ள விரும்புவேன். நூற்றாண்டை கண்ட இந்த பள்ளியில படிக்கிற மாணவர்கள் முதல்ல குறைந்தபட்சம் மாவட்டத்தில் முதலிடம் வருவதற்கு தலைமை ஆசிரியரும் மற்ற ஆசிரியர்களும் முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு மாணவர்களும் நீங்கள் அதற்கு முன்னோடியாக நாமும் படித்து வாங்க பாருங்க. நம்ம சரண்யா ஒரு அம்மா இங்க உட்காந்துருக்காங்க பாருங்க. இந்த அம்மா ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்காங்க. இங்க அவங்க பாண்டி அந்த பாண்டிச்சேரி மாநிலத்தை சார்ந்தவங்க. ஐஏஎஸ் என்பது எளிதான விஷயம் அல்ல. ஒரு பட்டம் பெற்று ஒன்றிய அரசாங்கம் நடத்தப்படுகிற தேர்வுல தேர்ச்சி பெற்று இந்த மாவட்டத்தை ஆளுமை செய்கின்ற ஒரு பெண்மணியாக, ஒரு வீரமங்கையாக இங்கு அமர்ந்திருக்கிறார். நமக்கெல்லாம் ஒரு பெருமையா இருக்கு.
நான் எதுக்காக சொல்றேன்னா, இங்க இருக்கிற ஆசிரியர்கள் நம்முடைய பகுதியில் அந்த மாதிரி வரணும், ஒரு ஐஏஎஸ் வரணும், ஒரு ஐபிஎஸ் வரணும், ஒரு ஜட்ஜா வரணும், நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய வகையிலே நீங்கள் மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களாம் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் முதல்வர் திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. மார்ச் ஒன்னாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் பிறந்த நாளான மார்ச் ஒன்னாம் தேதி நான் முதல்வன் வெப் போர்ட்டல் என்கின்ற அந்த இணையதளத்தை உருவாக்கி இருக்கிறார். அதை ஆசிரியர் முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டும். மாணவர்கள் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற தம்பிகளாம் அதை பாருங்க. அதில் என்ன படிக்கணும், என்ன பயிற்சி எடுக்கணும், என்ன கோர்ஸ் முடிச்சா எங்க போய் வேலை கிடைக்கும், அது படிக்கிறதுக்கு எங்க போயிட்டு விண்ணப்பம் வாங்கணும், அதுக்கு வந்து உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் பெறுவது எப்படி, கல்வி சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் அந்த வெப் போர்ட்டல் இருக்கு. அதையெல்லாம் நீங்கள் பார்த்து பலனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நிறைவாக, கல்வியை தேடி நீங்கள் செல்ல தேவையில்லை. அறிவு என்கின்ற அந்த கல்வியை கொடுப்பதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்கள் வீட்டிற்கே கல்வியை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர். எனவே மாணவர்கள் முதல்ல படிக்கிறது இருக்கட்டும், முதல்ல ஒழுக்கத்தை கத்துங்க, அடக்கத்தை கத்துங்க, பணிவை கத்துங்க. இதெல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். கிராமத்துல பிறந்தவன் என்கிற காரணத்தால் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கிராமத்துல வயல் இருக்கு, வயக்காடு இருக்கு, அங்க நெல் நட்டிருப்பாங்க. ஆசிரியர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நான் வந்து கருத்து சொல்லல, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றேன். வயல்ல பார்த்தீங்கன்னா நெல் நட்டிருக்கோம், நட்டிருப்போம். அந்த நெல் வயக்காடு எடுத்தோம் நெல் நட முடியாது, வெறும் புல்லா இருக்கும். முதல்ல ஒரு முறை ஓட்டுவோம், அதுல சரியாகாது. ரெண்டாவது ஒரு முறை ஓட்டுவோம், அதுலையும் சரியாகாது. மூன்றாவது ஒரு முறை ஓட்டுவோம். ஓட்ட பிறகு அங்க இருக்கிற அந்த கட்டி முட்டியெல்லாம் எடுத்து போட்டு சமப்படுத்துவோம். அப்புறம் தான் ஒரு சமநிலைக்கு வரும் அந்த வயல். அதுக்கு பிறகுதான் நெல்லை நடுவோம். நட்ட பிறகு இவ்வளவு தரம் ஓட்டின பிறகும் அதுல மீண்டும் புல்லு முளைக்கும். அதுக்கு களைக்கொல்லி அடிப்போம். அது முடிஞ்ச பிறகு நல்லா நெல் வர்றதுக்கு அதுக்கு உரம் போடுவோம், பூச்சி மருந்து அடிப்போம். எல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நெல் வளர்ந்து விளைந்து அந்த நெல்லை பார்த்தீங்கன்னா நன்றாக விளைந்த அந்த நெல்மணிகள் தலை குனிந்து நிற்கும். முதிர்ச்சி அடைந்த நெல்மணிகள் தலை குனிந்து இருக்கும். அந்த விளையாத நெல் பதறா இருக்கு பாருங்க, அது மட்டும்தான் நிமிர்ந்து நிற்கும். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். விளைந்த நெல்மணிகளாக, முதிர்ந்த நெல்மணிகளாக வளைந்து நின்றால்தான் வாழ்க்கையிலே நாம் ஒளி பெற முடியும். ஒன்றுத்துக்கு உதவாத பலரா இருந்தா அது காற்று அடிச்சுட்டு போயிடும். ஆகவே வந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் செல்வங்கள் ஆசிரியர்கள் தான் உங்களுக்கு மாதா பிதா குரு. முதல்ல எழுத்து அறிவித்தவன் இறைவனாகும். ஆண்டவனுக்கு சமமா சொல்றாங்க வாத்தியார. எதுக்கு ஆ அம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்து யார் முதல்ல? ஆசிரியர் தான். அதனாலதான் கடவுளுக்கு ஒப்பாக கூடாது, வாத்தியாரை மதிக்கணும்.
அவங்க சொல்றதை கேட்கணும். அவங்க பொறாமப்பட போறாங்க அவங்க மேல, பக்கத்து வீட்டுக்காரரா ஒண்ணும் கிடையாது. ஆசிரியருக்கு வந்து சந்தோஷப்படுறது எப்படின்னா, தன்னுகிட்ட படிச்ச மாணவன் நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருக்கான், அவன் கலெக்டர் ஆயிருக்கான், அவன் ஜட்ஜியா இருக்கான், என்கிட்ட படிச்ச பையன் கலெக்டரா இருக்கான்னு சொல்லி பெருமைப்படக்கூடிய பொறாமைப்படாத ஒரே இனம் என்னவென்றால் ஆசிரியர் இனம்தான். ஆகவே ஆசிரியரிடத்திலே பணிவாக இருங்கள், ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள், சொல்வதை கேட்டு பயன்பெறுங்கள், நல்ல மணி முத்துக்களாக எதிர்காலத்தில் நீங்கள் விளங்குங்கள் விளங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நீங்கள் சாய்கின்ற போதெல்லாம் சாயாமல் தாங்கி கொடுக்கும் ஒரு தந்தையாக அண்ணனாக இருப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கின்ற தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு இந்த பள்ளிகளில் வந்து கொண்டாடுகின்ற வகையில் ஒரு விழாவினை செய்து அதில் பயின்ற மாணவர்கள் அங்கு பணியாற்றிய.
நல்ல பாட்டா பாடு, அம்மா பாட்டு பாடு, வேற சினிமா சரியா? பட்டா நான் உனக்கு யாரு தெரியுமா உனக்கு? யார் என்ன என்ன யார் தெரியுமா உனக்கு? யாரு? அம்மா பேரை சொல்லு. நினைப்பு வர மாட்டேங்குதா? சரி, நான் தான் கணேசன். உங்க வீடு எங்க? என்னம்மா அது?